Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஈரான் போர்லாம் வந்து ஒரே நாளில் முடிஞ்சிருச்சு. உலக மார்க்கெட்லேருந்து உள்ளூர் market வரைக்கும் இன்றைக்கி எல்லாமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடிவடைஞ்சிருக்கு. சண்டையெல்லாம் வந்து ஒரே நாளில் முடிஞ்சதுனால market வந்து திரும்ப ரிவர்ஸ் ஆயிடுச்சா, திரும்ப இன்னும் இங்கேருந்து மேலே போனால் எவ்வளோ தூரம் போகும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, பையிங் லெவல் செல்லிங் லெவல்லாம் என்ன, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 1 ஹவர் சார்ட்டு. இது இன்றைக்கி டுடேக்கான கேண்டில். இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் அதே கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸ் வந்து இன்றைக்கும் வந்திருக்கு. மைனஸ் வந்து ஒரு 20 பாயிண்ட், அதாவது 24,703 வரைக்கும் டே intraday லோ வச்சுருக்காங்க. அதே மாதிரி intraday ஹை வந்து பார்த்தா 24,967 வரைக்கும் ஹை போயிருக்கு. போயிட்டு க்ளோசிங் வந்து 24,940 ப்ளஸ் வந்து ஒரு 278 பாயிண்டில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா வெள்ளிக்கிழமையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வந்து market வந்து ஏறி தான் இருக்குது. ஏறி இருக்குது அப்படின்னா அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிருச்சு. வெள்ளிக்கிழமை வந்து ஓரளவு கேப் டவுனில் 400 பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி வெள்ளிக்கிழமை ஓரளவுக்கு நார்மல் ஆனாலும் இன்றைக்கி மண்டே வந்து அதை வந்து நல்லாவே ஃபில் பண்ணிருச்சுன்னே சொல்லலாம். நம்ம ஃபில் பண்ணிட்டு market வந்து மேலே நியரஸ்ட்டாக 25,000 வரைக்கும் வந்துட்டு திரும்ப 24,940 முடிவடைஞ்சிருக்கு. இங்கேருந்து நாளைக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது 24,850 வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் விட்டுது அப்படின்னா அடுத்து இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதாவது 24,740 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. அதே மாதிரி மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த லெவல்ஸ் தான். அதாவது 25,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதை பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் பாயிண்ட். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் intraday levels buying, buy above, sell below.
இன்றைக்கி market க்ளோஸே வந்து ஒரு 24,940 தான் க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த ஹை 24,970க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. அதேமாரி 24,700 அது கீழே மார்க்கெட்டால் இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட்டால் கீழேயும் போக முடியல. இந்த 700லேருந்து 25,000 வரைக்கும் இந்த ஒரு 300 பாயிண்டில் வந்து இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இதை நாளைக்கு நம்ம எப்படி இருக்கும் பை அபோவ் அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா அபோவ் 25,000க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இந்த லெவல்ஸுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் ரிமைனிங் வந்து நல்லா மேலே போகும். அடுத்த லெவல் வந்து 25,100 140 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பையிங்கான லெவல். பை அபோவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் பிலோ. செல் பிலோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இன்றைக்கான லோ வந்து 24,700 தான் வந்து இன்றைக்கான லோ. இந்த லெவலை உடைச்சாதான் market வந்து ரிமைனிங் வந்து வீக். பட் இருந்தாலும் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரைஸ் ஆன் செல், அதாவது 25,000க்கு மேலே market வந்து சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து ரைஸ் ஆகும்போது செல் பண்ணால் கீழே இந்த சப்போர்ட் ஜோன் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். இல்லை market வந்து 25,000க்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இதுதான் வந்து நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். மெயினான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 தான். இந்த 25,000க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக நிற்கிதுங்கிற பட்சத்தில் நம்ம ஷார்ட் போகக்கூடாது. இந்த 25 உடச்சிட்டு கீழே இருக்குது அப்படின்னா கீழே வந்து வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டி ஸ்பாட்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.